Hi viewers, welcome to South Indian Recipe. இன்றைக்கு நம்ம பெரும்பயிர் சேர்த்து பூசணிக்காய் கூட்டு எப்படி பண்ணலாங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப ஈஸி, செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியானது, டேஸ்டியானது. பிள்ளைங்க கூட இதை விரும்பி சாப்பிடுவாங்க. இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி இந்த பூசணிக்காவை நம்ம வந்து பெரும்பயிரோட சேர்த்து தான் கூட்டு வைக்க போகிறோம். பெரும்பயிறு அதனால் வந்து ஐம்பது கிராம் பெரும்பயிறு எடுத்து தண்ணியில் ஊற போட்டு வச்சுருக்கோம். இதை நம்ம குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த பூசணிக்காவை நம்ம சின்ன சின்ன துண்டாக வெட்டி எடுத்துக்கலாம். கூட்டுக்கு தேவையான மசாலா பார்த்திங்கன்னா மல்லி, சின்ன ஜீரகம், பெருஞ்சீரகம். அது மாதிரி நான் வந்து எரிப்புக்காக மிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன். நான் அந்த காஷ்மீரி வத்தல் கலருக்காக எடுத்து வச்சுருக்கேன். இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணி பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது பூசணிக்காவை தொலியும் விதையும் எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்தாச்சு. வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி வச்சுருக்கு. தக்காளியை அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற மசாலாவை கிரைண்ட் பண்ணி எடுத்தாச்சு. இது பார்த்திங்கன்னா பெரும் பெரும்பயிறு. இந்த பெரும்பயிரையும் வேக வச்சு எடுத்தாச்சு. ரொம்பவும் குழையக்கூடாது, இந்த லெவலில் வச்சா வச்சா போதும். பூண்டு தட்டி எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து மிளகா தாளிக்கிறதுக்காக கொஞ்சமாக பெருஞ்சீரகமும் கடுகும். இனி இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கூட்டு வைக்கிற பாத்திரத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். இந்த எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம கடுகும் பெருஞ்சீரகமும் தாளிக்கிறதுக்காக அதை போட்டுக்கலாம். இது ரெண்டும் பொரியட்டும் நல்லா. கடுகும் பெருஞ்சீரகமும் பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வந்து ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை இதோட சேர்த்துக்கலாம். அதோட பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஏழு பல்லு பூண்டு தட்டி வச்சுருக்கேன். இதை இதில் சேர்த்துக்கலாம். இதை நம்ம வந்து இதில் லைட்டாக ஃப்ரை பண்ணோம் அப்படின்னா அந்த மணம் நல்லாயிருக்கும். ஒரு ஃப்ளேவர், நல்ல ஒரு ஃப்ளேவர். வெள்ளை பூண்டுக்கு எப்போயுமே ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர். இது வந்து கொஞ்சம் வேகட்டும். எண்ணெயில் வந்து வெந்துருச்சு. இப்போ பொடிசாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், நான் இன்றைக்கி ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து வச்சுருந்தேன். இப்போ இதில் இந்த வெங்காயத்தை எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் அது கூடவே நான் வந்து ரெண்டு மிளகாய் ரெண்டு ரெண்டாக கீறி வச்சுருக்கிறேன். இது எந்த எரிப்புக்கு எனக்கு இதுவே போதுமானது. இப்போ இது ரெண்டும் நல்லா வதங்கட்டும். கண்ணாடி பதத்துக்கு வெந்துருச்சு. இப்போ இதில் வந்து சின்ன சைஸ் தக்காளி ரெண்டனும் நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த தக்காளியுடைய பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கும் இந்த எண்ணெயில் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். வெங்காயமும் தொக்கு பதத்துக்கு வரணும். நம்ம கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போது உப்பு ஆட் பண்ணும்போது சீக்கிரமாக வெந்துடும். வெங்காயமும் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கிற மசாலா இதில் வந்து மல்லி, வத்தல், அப்புறம் வந்து சின்ன ஜீரகம், பெருஞ்சீரகம் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சம் இந்த எண்ணெயோட கொஞ்சம் வதங்கட்டும். அப்படின்னா அந்த மசாலா அதோட மிக்ஸ் ஆகும்போது ரொம்ப ஒரு மணமும் டேஸ்ட்டும் கொடுக்கும். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்படி செய்யும்போது வந்து பச்சை ஸ்மெல்லாம் போய் நல்ல ஒரு மணம் வரும். கொதிக்கட்டும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காயை இதோட சேர்த்துக்கலாம். இந்த காய் சீக்கிரமாக வெந்துடும். ஏன்னா இது வந்து ரொம்ப பிஞ்சு காய். இப்போ இதை மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். ஒரு மூணு நிமிஷம் இருந்தாலே காய் நல்லா வெந்துடும். வேகட்டும் காய். இப்போ பார்த்திங்கன்னா காய் நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற பெரும்பயிரை சேர்த்துக்கணும். பெரும்பயிரை இதோட சேர்க்கும்போது, அதாவது பூசணிக்காவிலையும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஏலம் பிஞ்சு பூசணிக்காய் இருக்குல்ல, அந்த பூசணிக்காவோட போட்டு செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ என்ன ஒரு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இது இப்படியே இருக்கட்டும். நம்ம ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அப்போ தான் அந்த பயிரில் அந்த மசாலா பிடிக்கும். கறி குழம்பு மிஞ்சும் அளவுக்கு டேஸ்டியான அருமையான பூசணிக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. பெரும்பயிர் போட்டு செய்யும்போது வந்து இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம கொஞ்சமாக மல்லி இலை தூவிக்கலாம். இவ்வளவும் தாங்க. இது செய்கிறதுக்கும் ஈஸி. இதை வந்து நம்ம சப்பாத்தியோட சாப்பிட்லாம். அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லா சாதம், த தயிர் சாதம்னாலும் சரி, அது ரசம் சாதம், அப்புறம் வந்து சாம்பார் சாதம் எல்லாத்தோட சாப்பிட்றதுக்கும் இது நல்லாயிருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.